கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் என்ன இவருடைய வாழ்க்கையை நாம பல தடவை புரட்டி புரட்டி பார்த்தாலும் கூட அதிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன என்று சொன்னால் மார்க்கத்திற்காக சில சமயங்களை ஏற்படுத்துவான் அந்த நேரத்தில் நாம் நம்முடைய பொருளாதாரத்தாலும் உயிர்களாலும் அவனுடைய பாதையில் நாம் போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றோமா என்ற ஒரு சூழல் வருகின்ற போது நம்முடைய வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையால் நம்முடைய செயல்பாடுகளால் அதை நாம் உண்மைப்படுத்துவதற்கு தயாராக இருந்தோம் என்று சொன்னால் அதைத்தான் அல்லா ரூபுல்லான் சொல்லி காமிக்கின்றான் உலாய்க்கும் சாதிக்கும் இவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் ரபுல்ல சொல்லி காமிக்கிறார் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து எல்லாம் உள்ளா அல்லாவினுடையார்களே அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் மற்றாத பெருங்கடையும் நம் உயிரினும் மேலான பெருமானார் முகமது நபி சல்லா அலுவலம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அனலாரை மார்க்க விஷயங்களில் தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபித்தோழர்கள் மீதும் நபித்தோழியர்கள் மீதும் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக இந்த ஜிம்மாவுடைய தினத்தில் இதனுடைய நன்மையை முழுமையாக அடையும் நோக்கத்தில் ஆரம்ப நிறுத்தி வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இந்த உலகத்திலே அல்லாஹுவால் முஸ்லிம்களாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் இந்த உலக வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமான சிரமங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக நாளை மறுமையிலே அந்த சோனத்தை அடைந்துவிட வேண்டும் வறுமையினுடைய வாழ்க்கையில் இறைவிடம் அதிகம் நன்மைகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏராளமான காரியங்களையும் வணக்க வழிபாடுகளையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அவ்வாறு வாழக்கூடிய மக்களிடத்திலே பெரும்பாலானுடைய நிலையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இதுபோன்ற வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் மார்க்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயங்களை பின்பற்றுவதாக இருந்தாலும் தங்களால் இயன்ற அளவிற்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகமான சிரமங்களை நாம் அனுபவித்து விடக்கூடாது சிரமங்கள் என்பது ஒரு கட்டம் இருந்தாலும் கூட ஒரு நிலை தாண்டி செல்லும் போது அந்த சிரமத்தை விரும்பாதவர்களாக பல்வேறு மக்கள் இருப்பதை பார்க்கின்றோம் மறுமையிலே நாம் சோனத்தை இறைவனிடத்தில் எதிர்பார்க்கின்றோம் என்று சொன்னால் நாம் இந்த உலக வாழ்க்கையில் அவனுக்காக வேண்டி ஏராளமான வழக்க வழிபாடுகளை நாம் செய்கின்றோம் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொருவருடைய வணக்க வழிபாடுகளுக்கும் நன்மைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் ஆனால் எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் நாம் மேம்போக்காக வாழ்க்கையை வாழ்ந்து சோனத்தை அடைந்துவிட முடியுமா என்ற ஒரு கேள்வியை நாம் வைக்கும்போது அல்லா அபுல்லாலமின் தன்னுடைய திருமுறை குரானில் ஒரு சில வசனங்கள் மூலமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அதற்கான பதிலை சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான் ஒவ்வொன்றாக நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹரபுல்லாலமின் தன்னுடைய திருமுறை குரானில் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் சொல்லி காட்டும் போது இன்னமல் நம்பிக்கை கொண்டோருடைய பண்பு என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹூவுடைய தூதரையும் நம்புவார்கள் சும்மலம் எர்தாபு அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கொள்ளாமல் இருப்பார்கள் அதன் பிறகு ஜாகதூபி அம்வாலியும் அன்புசையும் பி சபிலில்லா அவர்களுடைய செல்வங்களாலும் அவர்களுடைய உயிர்களாலும் அல்லாஹுடைய பாதையில் தியாகம் செய்யக்கூடிய மக்களாக இருப்பார்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இதை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் உலாய்க்க ஹுமுஸ் சாதிக்கும் அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த வசனத்தில் இறை நம்பிக்கையாளனுடைய தன்மை எப்படிப்பட்டது அல்லாஹ நம்பிக்கை கொண்டோம் நாம சொல்றோம் அல்லாஹோடு நம்பிக்கை கொண்டோம்னு சொல்றோம் அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல உண்மையாளர்கள் யார் தெரியுமா அல்லாஹுவையும் அல்லாஹுடைய கொள்ளாமல் அவர்களுடைய செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்களாக போராடக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹரபுல்லமின் இந்த வசனத்தில் சொல்வதில் இருந்து ஒரு முஸ்லீம் இந்த உலக வாழ்க்கையில் மார்க்கத்தை அடிப்படையாக பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் தியாகம் செய்ய வேண்டும் அல்லாஹுடைய பாதையில் இயன்ற அளவிற்கு அவர்கள் தியாகம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய ரபுல் ஆலமின் அதனை எப்படி சொல்லி காமிக்கிறான்னு சொன்னா இது இறை நம்பிக்கையாளனுடைய ஒரு அடிப்படையான ஒரு அம்சமாக சொல்லி காமிக்கிறோம் ஈமானனுடைய ஒரு அடிப்படையாக இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காமிக்கின்றார் அதுபோன்று அறுபத்தி ஓராவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தை அல்லா சொல்லி காமிக்கும் போது யா ஐகுள்ளதீன ஆமனோ ஹல் அதுலுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் உங்களுக்கு ஒரு நட்டம் இல்லாத ஒரு வியாபாரத்தை பற்றி நான் அறிவிக்கட்டுமா என்ற ஒரு கேள்வியை அல்லா ரபுல் ஆலமின் கேட்டுவிட்டு அதற்கான பதிலை சொல்கின்றான் தூமினூன பில்லாஹி வர சூழகி நீங்கள் அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் துஜாஹி தூனி சபில் இல்லாகி அல்லாஹுடைய பாதையில் உயிர்களாலும் செல்வங்களாலும் போரிடக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன்குன்தும் தாளமும் நீங்கள் அறிந்தால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் அல்லாஹர்புல் ஆலமின் இதை எப்படி அறிமுகப்படுத்துறான்னு சொன்னா உங்களுக்கு நட்டமில்லாத ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா ரபுலமின் கேட்கிறான் அடியார்கள் எல்லாவற்றையும் எல்லாரையும் பார்த்து கேட்கிறான் நாளை நீங்கள் மறுமையிலே சோனத்தை அடைய வேண்டும் அந்த மருமையினுடைய வாழ்க்கையில் நான் ஒருபோதும் நானோ என்னுடைய குடும்பத்தாரோ நட்டமடைந்து விடக் கூடாது அந்த மருமையினுடைய வாழ்க்கையை நான் லாபகரமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் அந்த மருமையினுடைய வாழ்க்கையில் நான் ஈடேற்றம் பெற வேண்டும் என்ற எண்ணம் உடையவராக இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லி தரேன் ஒரு நட்டமில்லாத வியாபாரத்தை பற்றி சொல்லி அது எந்த வியாபாரம் தெரியுமா இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் சரி ஒவ்வொருவருக்கும் ஒரு தருணத்தை நான் அனுப்புவேன் ஒவ்வொருவருக்கும் நான் நேரத்தை நிர்ணயிச்சு வச்சிருக்கிறேன் அந்த காலகட்டம் அந்த நேரம் வரும்போது நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தாலும் உங்களுடைய உயிர்களாலும் அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் தியாகம் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இது நட்டமில்லாத வியாபாரம் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார் இந்த உலகத்தில் நாம வாழக்கூடிய நேரத்தில் ஏராளமான வியாபாரத்தை பார்க்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம் யாராவது நட்டத்தை விரும்புவோமா நட்டமில்லாத லாபமான வியாபாரத்தை எப்படி பார்க்கறது என்று நம்மளுடைய மூளையெல்லாம் கசக்கி நம்மளுடைய எல்லா ஆற்றலையும் அதில் செலவு செய்து அதற்காக வேண்டி நேரத்தை செலவு செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறோமா இல்லையா ஆனால் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய நட்டமில்லாத வியாபாரம் என்பது நிரந்தரமான அந்த மறுமை வாழ்க்கையை பற்றியது தன்னுடைய திருமறை குரான் அல்லாஹரபுல்லமின் மறுமையைப் பற்றி பேசக்கூடிய இடங்களில் எல்லாம் அல்லா சொல்லி காமிக்கின்றான் அதில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் சொல்லி காமிக்கிறான்ல அந்த நிரந்தரமான வாழ்க்கையில் நட்டமில்லாம நீங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்னோடு நீங்கள் ஒரு வியாபாரத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு அல்லா ரபுல் அலமின் இந்த விச இந்த விஷயத்தை சொல்லக்கூடியவனா இருக்கிறான் அதே போன்று நாம் அதிகமான நேரங்களில் கேள்விப்பட்டிருப்போம் என்ற அத்தியாயத்தில் நூத்தி பதினோராவதாக வரக்கூடிய அல்லா ரபுல் ஒவ்வொரு இறை செல்வங்களையும் உயிர்களையும் விலைக்கு வாங்கி கொண்டான் ஒரு வியாபாரத்தை பேசி எல்லாம் விலைக்கு வாங்கிக்கிறான் இந்த வியாபாரத்தின் மூலமாக உங்களுடைய உயிர்களையும் செல்வங்களையும் நீங்கள் தருவதற்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு ஈடாக நான் வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு தரக்கூடிய ஒரு பரிசு தெரியுமா ஒரு மாற்று பொருள் தெரியுமா அப்படி அன்னலகமும் ஜென்னனா உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குறேன் அந்த சொர்க்கத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த சொர்க்கம் உங்களுக்கு நாளை மறுமையில் வேண்டும் என்று சொன்னால் என்னோடு நீங்கள் ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும் என்னன்னு சொன்னால் இந்த மார்க்கத்தில் எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகின்றதோ அந்த நேரம் எதுவாக இருந்தாலும் சரி உடனடியாக உங்களுடைய செல்வங்களையும் உங்களுடைய உயிர்களையும் நீங்கள் எனக்காக தருவதற்கு தயாரா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பகரமாக நான் உங்களுக்கு சொர்க்கத்தை தருகின்றேன் என்று அல்லா சொல்லக்கூடியதை சொல்லக்கூடியத மார்க்கத்திற்காக எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் நம்முடைய உயிர் நமக்கானது கிடையாது நமக்கு சொந்தமானது கிடையாது நம்முடைய பொருளாதாரம் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது கிடையாது எனக்கு அல்லா என்னுடைய ஆற்றல் எதுவுமே எனக்கு சொந்தமானது கிடையாது மார்க்கத்திற்காக உயிரை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது நான் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் மார்க்கத்திற்காக என்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் செலவு செய்வதற்கு என்ற நேரம் வருகின்ற போது நான் செலவு செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்னுடைய ஆற்றலை என்னுடைய நேரத்தை இந்த மார்க்கத்திற்காக செலவு செய்ய வேண்டிய நேரம் எப்போது வந்தாலும் சரி நாம் எல்லா நேரங்களிலும் தயாராக இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் உங்களுக்கு நான் சோனத்தை தருகின்றேன் ஆனால் பெரும்பாலினுடைய முஸ்லிம்களுடைய வாழ்க்கை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு மேலோட்டமா அந்த வாழ்க்கையை வாழ்ந்தா போதும் நம்மால் இயன்ற அளவிற்கு தொழுகையே தொழுகின்றோமா நோன்பு நோக்கின்றோமா இயன்ற அளவுக்கு பொருளாதாரத்தை செலவு பண்றோமா இது மட்டும் செய்தால் போதும் இந்த உலகத்தில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டங்களோ சிரமங்களோ வந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்கள் இருக்கிறோமா இல்லையா வாயளவுல சொல்லாட்டாலும் கூட பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கையை என்னுடைய செயல்பாடுகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு சொல்லக்கூடிய மறுக்க முடியாத உண்மை என்னன்னு சொன்னா சிரமங்கள் வந்துவிடக் கூடாது மார்க்கத்திற்காக சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது அதற்கு அவர்கள் தயாராக இல்லாதே தங்களுக்கு தாங்களே நிலையை ஏற்படுத்திக் கொள்றதா பார்க்குறோம் ஆனால் அல்லாஹூடைய தூதரர்கள் ஏழாவதாக வரக்கூடிய செய்தி ரசூல்லா சொல்லி காமிக்கின்றாங்க ஹுஜிபத்தின் நரக நெருப்பு என்பது மனோ இச்சைகளால் மூடப்பட்டுள்ளது ஹுஜிபத்தில் ஜன்னத்து பில் மக்காரி சோனம் என்பது சிரமங்களால் மூடப்பட்டுள்ளது சொர்க்கத்தை அல்லாஹ் எப்படி சொன்னா சிரமங்களை கொண்டு திரையிட்டு மூடி இருக்கிறான் நாம் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்கின்ற நேரத்துல அல்லாவுக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக சிரமத்தை அனுபவிக்க நாம் தயாராகிறோம் சொன்னா நாம் நமக்கான சொர்க்கத்திற்கான திரையை கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கிக்கிட்டே இருக்கிறோம் எந்த அளவுக்கு நாம் சிரமங்களை அனுபவிக்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த சொர்க்கத்தினுடைய திரையை அகற்றி நாளை அல்லாஹுவை சந்திக்கும் போது எந்த விதமான ஒரு தடுப்போ திரையோ இல்லாமல் நாம் சோனம் செல்வதற்கான ஒரு ஏற்பாடு இந்த உலகத்தில் நாம் சிரமங்களை அனுபவிக்கின்ற இந்த சூழல் அதற்கான சூழல் வருகின்ற போது வேண்டி அந்த சிரமங்களை நான் அனுபவிக்க தயாராக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்காக அந்த சொர்க்கத்தை தயாராக இருக்கின்றான் இது மாதிரியான ஏராளமான வசனங்கள் அல்லாஹ்வுடைய தூர் சொன்ன ஏராளமான செய்திகள் இது எல்லாம் நமக்கு இருந்தாலும் கூட இந்த செய்திகளை நாம் எவ்வாறு அணுகுகின்றோம் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்த சஹாபா பெருமக்கள் எப்படி அணுகினார்கள் என்று அவர்களுடைய வாழ்க்கையோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஏராளமான வேறுபாடு இருக்குதா இல்லையா அந்த மக்கள் என்ன சொன்னாங்க சொர்க்கத்திற்காக வேண்டி நாங்கள் எதையும் இழப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் எந்த விதமான தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கின்றோம் நாம் என்ன சொல்றோம் நாமும் அதைத்தான் சொல்றோம் ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏராளமான சிரமங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்ட அந்த நபித்தோழவனுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏராளமான கஷ்டங்கள் ஏராளமான அடி உதைகள் அத்தனைக்கும் மத்தியில அந்த கொள்கையை அவர்கள் நேசித்தார்கள் அல்லாஹுடைய தூதரை நேசித்தார்கள் அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டதற்காக எத்தகைய சிரமங்களையும் நாங்கள் அனுபவிக்க தயாராக இருக்கின்றோம் என்னுடைய என்ற விஷயத்தை தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக பேசினார்களா இல்லையா விஜயத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏராளமான சிரமங்கள் விஜயத்தை தாண்டி அல்லாஹர் மதினாவுக்கு வந்த பிறகு ஏற்பட்ட அந்த போர்க்கலங்களை எடுத்துக்கிடும் அப்படின்னு சொன்னால் ஏராளமான தியாகங்கள் யார் இந்த முகாஜிர்கள் யார் இந்த அன்சாரிகள் எடுத்து பார்த்தோன்னு சொன்னா போர்க்கலங்களை சந்திப்பதற்கு முன்னால் தங்களுடைய பொருளாதாரத்தை ஒட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்களா இல்லையா எங்களுக்கு அந்த கொள்கையை மட்டும் போதும் இஸ்லாமிய மார்க்கம் போட்டும் போதும் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதனால எங்களுக்கு நாளை மறுமையில் சொர்க்கம் கிடைச்சால் போதும் என்று உகாஜிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றையும் துறந்து விட்டு தியாகம் செய்துட்டு வந்தான் அன்சாரியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வந்த தன்னுடைய சகோதரர்களுக்காக தன்னுடைய எல்லா பொருளாதாரத்தையும் இழப்பதற்கு முன் வந்தார்கள் நாங்கள் கொடுக்கிறோம் எங்களுடைய சகோதரர்களுக்காக கொடுக்கிறோம் பொருளாதாரத்தை செலவு செய்த அந்த மக்கள் எந்த அளவுக்கு சொன்னா அல்லாஹ் ஒரு சமயத்தை சொல்லி காமிக்கும்போது என்னுடைய சகாபாக்களை நீங்கள் திட்டாதீர்கள் அவர்கள் ஒரு கையளவு செய்த தர்மம் என்பது நீங்க உகது மலை அளவுக்கு செஞ்சாலும் கூட அதில் ஈடாகாது பதிர்போர்களத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு செய்தி பதிர்போர்களத்தில் அல்லாஹூடைய தூதர்கள் வந்து நிற்கின்றார்கள் அந்த சமயத்தில் போரை சந்திக்க வேண்டிய சூழல் தூதர் மசூரா செய்கின்றார்கள் முஸ்லிமிலே மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவது வரக்கூடிய செய்தி என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கேட்கும் போது முஹாஜிராக இருக்கக்கூடிய அபுபக் அலி சொல்கின்றார்கள் போரை சந்தித்து விடலாம் முகாஜியராக இருக்கக்கூடிய உமர் அலிலான்னு சொல்லி போரை சந்தித்து விடலாம் ஆனால் திரும்ப திரும்ப அல்லாஹூடைய ஒரு கட்டத்துல ஹஸ்ரஜி சமூகத்தை சேர்ந்த அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்சாரி தோழர் சாதுவின் உபாதா அலில்லான் எழுந்திரித்து வருகின்றார்கள் அல்லாஹுடைய தூதரை அவர் சந்தித்து கேட்கின்றார்கள் ஈ ஆனா துரியது யாரா சூழல்லா அல்லாஹுடைய தூதரே எங்களுடைய நிலை என்னன்றது நீங்க கேட்குறீங்களா அன்சாரிகளுடைய கருத்து என்னென்றது விரிவாக்குறீங்களா வல்லதி நப்சிபிஎதி எங்களுடைய உயிர் யாருடைய கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக ஒன்றை உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறோம் நீங்கள் எங்களுடைய படைகளை நீங்கள் கடலை நோக்கி நீங்கள் கைகாட்டி அந்த கடலை நோக்கி நீங்க செலுத்த சொன்னீங்கன்னு சொன்னா மறுபேச்சு பேசாம நாங்கள் அந்த கடலுக்குள் செலுத்துவதற்கு இந்த கூட்டம் தயாராக நாங்கள் இருக்கின்றோம் அதே மாதிரி எங்களுடைய குதிரையினுடைய பிடரிகளை தட்டி நீங்கள் பர்கல் ஹிமாத் என்று சொல்லக்கூடிய தூரமான பகுதிக்கு ஓட்ட சொல்லி செல்கின்றீர்களா எந்த விதமான ஒரு சஞ்சலமும் இல்லாமல் நாங்கள் ஓட்டிச் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க மார்க்கத்திற்காக ஏராளமான தியாகங்களை செய்த மக்கள் பதில் போர்க்களம் என்று வருகின்ற போது ஒருவேளை இவர்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் ஏன்னு சொன்னால் எல்லாவற்றையும் தியாகம் செய்த மக்களாக இருக்கிறாங்க போர்க்களத்துல பார்த்தோம் அப்படி சொன்னா அன்சாரிகள் ஒன்றுக்கு மூன்று பங்கு மக்கள் அதிகமா இருக்கிறாங்க அதனால அவங்களுடைய கருத்தை எதிர்பார்க்கின்ற போது அந்த மக்கள் சொன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் முழுமையாக கட்டுப்பட தயாராக இருக்கின்றோம் எந்த சிரமமாக இருந்தாலும் சரி ஏன் எங்களுக்கு சொர்க்கம் அது மாதிரி மிகுதாது அசோத் அலி இல்லா வந்து சொல்கின்றார்கள் அவரும் அன்சாரி தோழர் அவர் சொல்கின்ற அல்லாவுடைய தோதரே நீங்க அது கேட்கும் போது மூசாலிஸ்லாம் அவர்களிடத்திலே அந்த சமூகம் ஒரு பதில் சொன்னாங்கல்ல நீங்களும் உங்களுடைய அல்லாவும் சென்று போரிடுங்க சொன்னாங்கல்ல அந்த பதிலில் நாங்கள் சொல்வோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுடைய வளப்புறமும் நாங்கள் நின்று போரிடுவோம் உங்களுடைய இடப்புறம் நின்று நாங்கள் போரிடுவோம் உங்களுக்கு முன்னாக உங்களுக்கு பின்னாக நாங்கள் நின்று போரிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற பதிலை அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நம்ம கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் என்ன இவருடைய வாழ்க்கையை நாம் பல தடவை புரட்டி புரட்டி பார்த்தாலும் கூட அதிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பு என்னவென்று சொன்னால் மார்க்கத்திற்காக அல்லாஹ் சில சமயங்களை ஏற்படுத்துவான் அந்த நேரத்தில் நாம் நம்முடைய பொருளாதாரத்தாலும் நம்முடைய உயிர்களாலும் அவனுடைய பாதையில் நாம் போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றோமா என்ற ஒரு சூழல் வருகின்ற போது நம்முடைய வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையால் நம்முடைய செயல்பாடுகளால் அதை நாம் உண்மைப்படுத்துவதற்கு தயாராக இருந்தோம் என்று சொன்னால் அதைத்தான் அல்லா ரூபி சொல்லி காமிக்கின்றான் இவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹரூபி சொல்லி காமிக்கிறானா இல்லையா இப்படி ஏராளமான விஷயங்கள் அன்சாரிகள் ஒரு பக்கம் சொன்னா இன்னொரு சம்பவத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு மனிதர் மதினாவுக்கு வெளிப்புறத்தில் இருந்து ஒரு தூரமான இடத்துல இருந்து அல்லாஹுடைய தூதரை சந்திக்க வருகின்றார் அல்லாஹுடைய தூதரை அதற்கு முன்னால் அவர் பார்த்ததும் கிடையாது இந்த மனிதரையும் அல்லாஹரு பார்த்தது கிடையாது ஏதோ ஒரு கிராமத்திலிருந்து வர்றார் வந்துவிட்டு அல்லாஹுட தூதரை சந்தித்து கேட்கின்றார் உங்களுடைய நிலை என்ன உங்களுடைய கொள்கை என்ன என்பதை கேட்கின்றார் தூதர் மார்க்கத்தை எடுத்து சொல்கின்றார்கள் அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு திரும்ப சென்று விடுகின்றார் அவர் சென்ற பிறகு கொஞ்ச காலகட்டத்தில் ஒரு போர்க்களத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது அந்த நேரத்தில் இந்த மனிதர் என்ன பண்றார் சொன்னால் போர்க்களத்தில் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டு போரிடுகின்றார் போர்க்களத்தில் அல்லாஹ் ரபுலன் வெற்றியை கொடுக்கின்றார் போர் முடிந்து எல்லாரும் ஊருக்கு திரும்பும் போது அவரும் தன்னுடைய ஊருக்கு வீட்டிற்கு போயிடுறாரு போர்ல வெற்றியின் மூலமாக கிடைத்த அந்த கனிமத்து பொருட்கள்ல ஒரு பங்கை இவருக்கான ஹப்த அது இவருக்கு சேர வேண்டிய ஒரு பொருள் அல்லாவோ கொடுத்தவர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அதை எடுத்து சஹாபாக்களை இரண்டு பேரை அழைத்து இதை கொண்டு போய் நீங்க அவங்க கொடுத்துட்டு வாங்க என்று போய் சொல்லி அனுப்பி விடுறாங்க இந்த சகாபாக்கள் கொண்டு போய் அந்த மனிதர்கிட்ட கொடுக்கறாங்க வந்த சகாபாக்கள் அந்த மனிதர் கேட்கிறாரு இது என்ன என்ற கேள்வியை கேட்கிறார் இது மாதிரி போரில் வெற்றி அடையும் போது அல்லாஹுடைய தூர் இந்த கனிமத்து பொருட்களை எல்லாருக்கும் பங்கு வைத்து கொடுப்பாங்க இது உங்களுக்கான ஒரு பங்கு என்று சொல்லும் போது அந்த வந்த இந்த மனிதர் ஒரு விஷயத்தை சொல்கின்றார் இந்த பொருளாதாரத்திற்காக வேண்டி இந்த கொள்கையை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று நினைத்துக் கொண்டார்களா என்ற கேள்வியை கேட்டுட்டு அந்த கொண்டு வந்த பொருளை எடுத்துக்கிட்டு அப்படின்னு நேரட்ட வந்தனர் அல்லாஹுடைய தூரை சந்தித்து கேக்குறேன் அல்லாஹுடைய தூதரே இது என்ன பொருள் என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூரம் அதே மாதிரி சொல்றாங்க இது உங்களுக்கு சேர வேண்டிய ஒரு பங்குன்னு சொல்லும்போது இந்த பொருளாதாரத்தை நீங்கள் எனக்கு கொடுப்பீங்க என்பதற்காக வேண்டி நான் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் இன்றைக்கு நான் முஸ்லீமாக இந்த உலகத்துல வாழ்றேன்னு சொன்னா என்னுடைய எண்ணம் என்னவென்று சொல்கின்ற நீங்க கேட்டுக்கங்க நான் இதே போன்று பல போர்க்களங்கள் உங்களோட நான் கலந்து கொள்ள வேண்டும் அப்படி கலந்து கொள்ளக்கூடிய போர்க்களங்களில் எதிரிகளுடைய கூட்டத்திலே வரக்கூடிய ஒரு அம்பு என்னுடைய தொண்டை பகுதியிலே தாக்க வேண்டும் அதன் மூலமாக நான் அதே போர்க்களத்தில் என்னுடைய உயிரை அல்லாவுக்காக தியாகம் செய்ய வேண்டும் அந்த ஒரு நோக்கத்திற்காக வேண்டித்தான் நான் உங்களை ஏற்றுக்கிறேன் அந்த நோக்கத்துக்காகவே தான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிறேன் நீங்க கொடுக்கக்கூடிய இந்த பொருளுக்கு ஆசைப்பட்டு கிடையாது என்று சொல்லிட்டு அவர் போயிடுறார் அவர் போன பிறகு ரசூல்லா சொல்றாங்க இந்த மனிதர் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாரு நிறைய பேசிட்டாரு இந்த விஷயத்தை தன் சொல்லிவிட்டு ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க நிச்சயமாக அல்லா இவரை உண்மைப்படுத்துவான் என்ற வார்த்தையும் அதே போன்று காலங்கள் கடந்த பிறகு இன்னொரு போர்க்களத்தை அல்லா ஒருதான் சந்திக்கின்றார்கள் போர்க்களம் முடிந்த பிறகு எல்லாருடைய அந்த ஜனாசாக்களையும் தேடிட்டு இருக்கிறாங்க ரசூல்லாவும் தேடக்கூடிய அந்த நேரத்துல இந்த மனிதரை பார்க்கின்றார்கள் சகாபாக்களை அழைத்து கேட்கிறாங்க இவர் அன்றைக்கு வந்தாரே அந்த மனிதர் தானே என்ற கேள்வி கேட்கும் போது சகாபாக்கள் சொல்றாங்க ஆமையாரு சொல்ல அந்த மனிதர் தான் இவர் அன்றைக்கு பேசியது உண்மை அல்லாஹ் இவருடைய பேச்சை உண்மைப்படுத்தியிருக்கின்றார் இதற்கு நான் சாட்சி என்று அல்லாஹ் கொடுத்தவர் அந்த போர்க்களத்தை சொல்றான் நாம உண்மையை பேசணும்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிக்க வேண்டும் எதை நாம் செய்ய இருக்கின்றோமோ அதைத்தான் நம்முடைய வாழ்த்தை நம்ம பேசுவோம் பேசுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்ல அதை உண்மைப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படி உண்மைப்படுத்தக்கூடிய உண்மையாளர்களுக்காகத்தான் அல்லாஹ் நாளை மறுமையில் சொர்க்கத்தை நான் தயாரித்து வைத்திருக்கேன் என்று தன்னுடைய திருமுறைக்குறான்ல பல வசனங்கள் இப்போ இது மூலமாக நாம் பெறக்கூடிய படிப்பினை சொன்னால் மார்க்கத்திற்காக நாம் என்ன தியாகத்தை செய்திருந்தாலும் தெரியுதான் நிறைய வழக்கங்களை நாம் செய்கிறோம் நோன்பு நோக்குறோம் பொருளாதாரத்தை செலவு போன்ற எல்லாமே இருந்தாலும் கூட அதற்கான தருணங்கள் என்று வருகின்ற போது நம்முடைய உயிராலும் செல்வத்தாலும் நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவதற்கு நாம் தயாராக இருந்தோம் என்று சொன்னால் அது எத்தகைய காலகட்டமாக இருந்தாலும் சரி தொடர்ச்சியாக நாம் செய்ய வேண்டிய விஷயங்களாக இருந்தாலும் சரி நாம் அதை உண்மைப்படுத்தக்கூடிய உண்மையாளர்களாக இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு நமக்கும் குடும்பத்தாருக்கும் நாளை மறுமையில் அவன் பேசுகின்ற அந்த வியாபாரத்தினுடைய மூலமாக நமக்கு சோனத்தை தருவதற்கு தயாராக இருக்கின்றான் என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அனில் அரபில் அசலாம் வரைக்கும் வரமத்துல